ஹியூஜ் பிளாக் பஸ்டர் ஃபிலிம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அடித்தார். அஜித்துடைய அந்த கேரியரில் இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாக்ஸ் மெசேஜ் வருது. இது சாதாரண விஷயம் கிடையாது சார். அஜித் அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த படம் வந்து பேசப்பட்டிருக்கிற படம். இதற்கு மேலேயும் கலெக்ஷன்கள் இதை பார்க்கிற நேயர்களும் சரி, அவங்களோட ஃபேன்ஸும் சரி, கமெண்ட் செக்ஷனில் இனிமேல் பிளாக் பஸ்டர் ஹிட்டு அப்படிங்கிற விஷயத்தோட ஹியூஜ் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறத நீ கமெண்டில் போடுங்க. உங்களுக்கு
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷன் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஏற்கனவே good bad ugly பற்றி நீங்கள் கொடுத்த அப்டேட் எல்லாமே நடந்துருச்சு.
எஸ்.
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்துடைய மேக்கிங் வீடியோ வரப்போகுது அப்படிங்கிறத படம் ரிலீஸ்க்கு 10 நாளுக்கு முன்னாடி நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணீங்க. இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ சார் வந்திருக்கு?
பாக்ஸ் ஆஃபீஸினுடைய ரிசல்ட்டு எவ்வளோ பேருக்கு வேர்ல்டு வைட்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். இப்போ சொல்கிறேன். இதுக்கெல்லாம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க வந்து எந்த அளவுக்கு இதை வந்து உருவாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். ரெண்டாவது விஷயம், மூணாவதாக அஜித் சார் அடுத்த படத்தினுடைய ஒரு விஷயத்தை இப்போ பண்ண போகிறார். அது எப்போ எப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பேசுவோம். இப்போ நம்ம அதை இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து குட் பேட் அக்லியுடைய படம் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசலாம். நேர்கொண்டே பார்வை படத்தில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த அவருடைய இந்த உழைப்பு இதையும் அஜித் வந்து இங்கே ரெஸ்ட்டாக அந்த ஷார்ட் நேரத்தில் சேனலை வந்து பார்க்கும்போது விஷயங்களை பார்த்துட்டே இருக்கார். ரொம்ப இந்த பையன் துரு துரு துருன்னு இருக்கானே, ஃபாஸ்ட்டாக இருக்கானே, யார் என்னன்னும் போது டைரக்டர் கூப்பிட்டு லைட்டாக யார் என்னங்கிறத கேட்குற வினோத்துட்டு அவரோட அசிஸ்டன்ட் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க. வாட்ச் பண்ணிக்கிட்டார். வந்து ஆதிக்கு வந்து ஒரு படத்தை வந்து ஸ்டைலாக ஒரு மேக்கிங் உருவாக்கணும்னு சொல்லி ஒரு படம் உருவாக்குறார். அதான் மார்க் ஆண்டனி விஷாலை வச்சு எஜே சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. இந்த படத்தை ஒரு பக்கா கமர்ஷியலாக ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட்டாக வசூல் ரீதியாக ஒரு கலெக்ஷன் பண்ணிட்டு அஜித் சாரை மீட் பண்ணணும் அப்படிங்கிறத ஆதிக்கு வந்து ஃபுல்லாக ஃபீட்பேக் எடுத்துட்டார் வெறித்தனமாக. அப்போ அந்த படம் உருவாகுது. இப்போ விஷால்ட்டையும் எஸ் சொன்னோன்னா இந்த மாதிரி ஒரு கதையில் வந்து நாங்கள் இதுவரைக்கும் பண்ணதே இல்லை, பண்ணுவோன்றாங்க. ஆதிக்கு வந்து அந்த ஜோனலை வேறு மாதிரி கிரியேட் பண்ணுறார் ஸ்கிரிப்டை. படம் உருவாகுது. பார்த்தா பாக்ஸ் ஆஃபீஸில் படம் ஹிட், 100 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் அல்லுது, பெரிய ஹிட். மார்க் ஆண்டனி பார்ட் 2 எடுக்கலான்னு சொல்லிட்டு ஆதிக்கு அதனுடைய டிஸ்கஷனில் போயிட்டுருக்கார். ஃபுல் அண்ட் ஃபுல் போயிட்டு இது வந்து வேற ஒரு டைப்பில் பண்ணலான்ட்டு போயிட்டு இருக்கும்போது ஆதிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. சர்ப்ரைஸாக ஃபோன் எடுக்கிறாரு. ஆதிக்கு உடனே நீ பரட்டு பேசணுன்றாரு. சார் சொல்லுங்கள் சார்ன்றாரு. என்ன விஷயம் போது டிஸ்கஷனில் இருக்கேன் சார்னு அவர் பேசுறது யாருங்கிறத கேட்டோன்னே இவர் ஷாக்காரு. ஐயோ நான் வர்றேங்கும் போது இல்லை பரவாயில்ல ஃபோனில் பேசுவோம், நீ டிஸ்கஷன் இருக்கேன்னு சொன்னோன்னா உடனே விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் 2 வருஷமாக அஜித் சாராக ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்துருச்சு அவங்களுக்கு. அஜித் சார் ஓகேன்னு சொல்லிட்டார். Ajith sir hero, Mythri movie makers company அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம் சார். அவங்க எவ்வளோ பெரிய பேனர் இது, புஷ்பாலாம் எடுத்து கலக்கணுவங்க, இவர் கேட்டவுடனே மைத்ரி மூவி இவருக்கு வந்து ஒன்றும் புரியல ஆதிக்கு. அப்போது எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. சரிங்க சார், இந்த தகவல் எனக்கு எப்படி மைத்ரி மூவி அஜித் சார் பண்ண எப்படி, எனக்கு எதுக்கு இந்த தகவல் அப்படின்றது மாதிரி அவர் வந்து ஒரு ஷாக்கை கேட்கும்போது, ஆதிக்கு அந்த படத்து டைரக்டரே நீ தானே, அப்புறம் ஓன்ட்ட சொல்லாமல் என்னையா பண்ணுறதுன்னா ஒரு ஒன்று தலைகாலே புரியல. நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனே புறப்பட்டு சுரேஷ் சந்திரா போய் மீட் பண்ணேன். அவர் யார் சொன்னால் சுரேஷ் சந்திரா, அஜித் சாருடைய பர்சனல். அவர் கூப்பிட்டு வச்சு ஆதிக்க கூப்பிட்டு ஷேக்கன் கொடுத்து, யோ உனக்கு பெரிய, அதாவது என்ன சொல்லு, ஜாக்பாட் அடிச்சது மாதிரி இது உனக்குங்கும் போது இது சாதாரண விஷயமா, இதை போய் நான் நேரில் வந்து பேசுறது ஃபோன்லேயே சொல்லிட்டீங்களேன்னு அவரு ஒரு மாதிரி ஷாக் ஆகி அஜித் சார் உடனே மீட் பண்ணுறாங்களா, அஜித் சாரை மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறாங்க. அஜித் சாரை போய் ஆதிக்கு மீட் பண்ணுறாரு, ஷேக்கன் கொடுக்குறாங்க. அஜித் சார் ஆசீர்வாதம் வாங்குறாரு காலில் விழுந்து, படம் நல்லா பண்ணியா, உன் படம் தான் நான் ஏற்கனவே பார்த்தேன்னு சொல்லிட்ட மாதிரி கண்டேனே, இதை விட நீ பிரமாதமாக பண்ணிட்டாரு சார். இது ஏற்கனவே இந்த குட் பேட் அக்லியுடைய ஒரு விஷயத்தை வந்து லைன் அஜித் சார் கேட்டிருக்கார். நேர்கொண்ட பறவையில் ஒரு விஷயத்தை கேட்ட விஷயம், அதை டெவலப் பண்ண சொல்லிட்டாரு. டெவலப் ஆகுது. கதையை ஃபுல்லாக கேட்டோன்னா அஜித் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ மைத்ரி மேக்கர்ஸ் கதை சொல்கிறாங்க, எவ்ரி திங் ஓகே, அஜித் ஓகே, எங்களுக்கு ஓகே அப்படின்ட்டாங்க. பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு, செலவை பற்றி கவலைப்பட வேணாட்டாங்க. பூஜை போடுறாங்க, ஷூட்டிங் ஆரம்பிக்குது. ஷூட்டிங் பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. இந்த இடையில வந்து சாரி ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி கதையெல்லாம் பேசிட்டாங்க இல்லையா, அஜித் சார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். அப்போது இவர் சில விஷயங்களை பேசணும்னு அஜித் சார்ட்டை வந்து ஃபீல் பண்ணுறாரு ஆதிக்கு. அப்போது அதுக்கு முன்னாடி அவர் மைண்டு பூரா என்ன போகுது அப்படின்னா, அவர் படங்களுக்கு பெரிய பெரிய கேமராமேன்லாம் ஒர்க் பண்ணி, நீரவ் சார் போன்ற பெரிய பிக் ஷாட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கள வச்சு ஒருவேளை அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். பட் நமக்குள்ள ஆப்டானவர் இருந்தால் இது அஜித் சார்ட்டை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி அவர் பிளான் பண்ணுறாரு. அப்போது அஜித்திட்ட போய் பேசணும் போது அஜித் கூப்பிட்றாங்க, உட்காராரு, பேசுகிறாரு. அப்போது ஆதிக்கு என்ன சொல்கிறாருன்னா, சார் என்னுடைய கேமராமேன் மார்க் அண்ணனுடைய கேமராமேன் அப்கமிங்கில் வரவர் எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அந்த படம் நல்லா பண்ணியிருந்தார் சார், இதுலேயும் அவர் பண்ண எனக்கு ரொம்ப நல்லா சினிமா ஃபோட்டோகிராஃபர் அப்படிங்கும்போது அஜித் கேட்குறாரு, ஏன்னா இப்போ என்ன மாதிரி தான் வரும் அப்படிங்கும்போது அஜித் ஃபுல்லாக கேட்டுக்கிறாரு. ஜிவி பிரகாஷ் மியூசிக் டைரக்டர்னு சொல்கிறார் ஆதிக்கு. அஜித் எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறார், யார் சொன்னாலும் சரி, ரெண்டாவது இன்னொன்று தெளிவாக சொல்லிக்கிறேன், த ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு வந்து யார் மூலமாவது உனக்கு வந்து பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து நீ பண்ணக்கூடாது, தேவையில்லை. ஏன்னா டேலண்ட் பர்சன் நிறைய பேர் வெளில இருக்கான். ரெக்கமெண்டேஷன் மூலம் ஒருத்தர் வர்றவங்க எப்படி இருக்காங்கன்னு வந்து சொல்ல முடியாது, உனக்கு எப்படி செட் ஆகும்னு சொல்ல முடியாது. இவர்கள் வந்ததுனால திறமையானவர்கள் நீங்கள் போடணும்னு நினச்சா கூட போட முடியாம போனால் அவங்க லைஃப் கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிடும். அதனால் ரெக்கமெண்டேஷன் தான் யாரையும் எடுக்காத, யார் சொன்னாலும் நான் சொன்ன கூட கேட்க வேண்டாம் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லிட்டார் அவர்கிட்ட. இது ஆதி எதிர்பார்த்தோட ஒரு ரிசல்ட் அவருக்கு. நம்ம ரொம்ப தயங்கி தயங்கி சொல்ல போகிறோம், அவர் இதை விட ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அப்படி வந்து உருவானவர் தான் இந்த படத்தை cameraman Abhimanyu and music GV Prakash. அவர் வந்து ஃப்ளெக்சிபிளாக எனக்கு ட்ராவல் பண்ணும்போது ஒரு டைரக்டருக்கு ரெண்டு கண்கள் மாதிரி கேமராமேனும் மியூசிக் டைரக்டரும், நீ அவங்கள வச்சு ட்ராவல் பண்ணு, படம் நல்லா கொடுத்தா எனக்கு போதும்னு அஜித் சார் சொல்லிட்டார். அப்படி உருவானவர்கள் தான் இவங்க ரெண்டு பேருமே. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஷூட்டிங் டே ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போதுன்னா பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு வருது. மைத்ரி மூவி என்ன சொல்லிட்டாங்கன்னா, செலவை பற்றி கவலைப்பட வேணாது, அஜித் சார் வச்சு நான் பண்ணுற படம், பட்ஜெட்டை பற்றி நான் கோட் பண்ண மாட்டேன், பட் எது வேணாலும் போடு, படம் அவுட்புட் நல்லா வேணும் அப்படின்னு சொல்லி மைத்ரி மூவி தெளிவாக சொல்லிட்டேன் ஆதிக்கிட்ட. ஆதிக்கு இன்னும் தாங்கல, ஒரு பக்கம் அஜித் சார் சப்போர்ட், ஒரு பக்கம் மைத்ரி மூவி சப்போர்ட்டும் போது இவருக்கு ஃபஸ்ட்டு படம் இந்த பெரிய பிக், அது பிக் பட்ஜெட்டில் காம்போ விளையாடலாம்னு முடிவு பண்ணிட்டார். கேமரா பண்ணி சொல்லிட்டாரு, ஜிவிடி சொல்லிட்டாரு, உங்கள் ரெண்டு பேரும் நான் அஜித் சார் பர்சனலாக கேட்டு வாங்கியிருக்கேன், எனக்கு அவுட்புட் நல்லா கொடுக்கணுன்ற விஷயத்தை டெக்னீஷியன் லெவலில் சொல்லிட்டார். படம் உருவாகுது. ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் போகும்போது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வர்றாங்க, ஸ்பாட்டுக்கு வர்றாங்க. இந்த ஜெயில் செட்டப் ஒன்று போட்டிருந்த ஸ்பாட்லாம் வர்றாங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஜெயில் செட்டப்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் மைத்ரி என்ன சொல்கிறாங்க, ஆதி கூப்பிட்டு, ஆதி அஜித் சார் வச்சு படம் பண்ணுறோம், எனக்கு செலவு பற்றி பிரச்சனை கிடையாது, எனக்கு வந்து பிரம்மாண்டம் தேவை, இந்த படத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீ உள்ளே வைக்கணுமோ செட்டு பண்ணணுமோ போட்டுக்க, பிரம்மாண்டத்தை கழியுமோ நீ காமிச்சிக்க, எதை பற்றி நீ கோட் பண்ணாத. 50 பேர் வந்து ஃபைட்டர்ஸ் சொன்னால் 50 பேர் எடுத்துக்கோ நீ. அவங்க என்னென்னா ஒரு டைரக்டருக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க, எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க படம் நல்லா வர்றதுக்கு. இவர் எல்லாமே அமைப்பாக வருது ஆதிக்கு. அஜித் ஒரு பக்கம் சப்போர்ட்டு, ப்ரொடியூசர் சப்போர்ட், அடுத்த லெவலுக்கு போகிறாரு, படம் உருவாகுது. இப்படி உருவானதான் good bad ugly. உங்களுக்கு வந்து இன்னைக்கு லெவலில் பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த அளவுக்கு கலக்கிட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்து ஆதிக்கிட்ட கொடுத்த அந்த ஒரு நோட்டீஸ் இருக்குல்ல, பிரம்மாண்டம் மட்டும் வேணும், குவாலிட்டி வேணும்னு சொல்லி அப்படி உருவாச்சு அந்த படம். இதற்கிடையில் சில ஆர்டிஸ்ட்டை வந்து ஆதிக்கு போடலாம்னு நினைக்கும் போது கூட அஜித் சொன்ன ஞாபகம் வந்தது, உனக்கு இது தேவையோ போடுன்னு சொன்னார்ல. இதில் ஒரு கேமியோ ரோல் ஒன்று வரும்போது ஆதிக்கு சாய்ஸ் பண்ணுறாரு, சிம்ரன் போட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு சாய்ஸ் வருது. அஜித் சார்ட்ட கன்வே பண்ணுறாரு, சார் ஒரு கேமியோவில் ஒரு 4 சீன் இதில் சிம்ரன் தான் நல்லா இருக்கு சார் போது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஆதிக்கு, உனக்கு கதைக்கு யார் தேவை நீ போடுன்னு சொல்லிட்டேன், என்ன கேட்கணும் அவசியம் இல்லை, நல்லா இருக்குன்னா நீ போட்டுக்கோ, எந்த ஆர்டிஸ்டாலும் போட்டுக்கோ அப்படின்ட்டார். இதுலேயும் கிரீன் சிக்னல் கொடுத்தாரு அஜித். உடனே சிம்ரனுக்கு ஃபோன் பண்ணுறாரு ஆதிக்கு. சிம்ரன் சொன்னோன்னே அஜித் படமா வெகு நாட்களுக்கு அப்புறம் நான் வர்றேன், உடனே எப்போ டேட்டு வேணும் என்ன கூட உடனே கூப்பிட வரேன்ட்டாங்க. அப்படி இந்த வரவழைக்கப்பட்டவங்க தான் சிம்ரன். படத்தில் பார்த்தீங்கன்னா கேமில் 4 சீன் தான் வருவாங்க. 4 சீன் வந்தாலும் நச்சுன்னு கலக்கிட்டு போயிட்டாங்க. வர்ற சீன்லாம் பயங்கர கிளாப் தியேட்டரில். ஸோ இது வந்து சிம்ரன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லண்டனில் இருக்காங்க. இந்த ரிலீஸ்க்கு அப்புறம் போது இங்கே சிம்ரனுக்கு வேண்டிப்பட்ட பூரா மேல் ஃபோன், இப்போ நீ வர்ற சீன்லாம் கலக்குது சிம்ரன், அடி தூள் பண்ணுறாங்க ஃபேன்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்றதா பேசுகிறாங்க, அஜித்துடைய ட்ரீம் கேர்ள்ன்றாங்க, ஒன்று இன்றைக்கி ஏஞ்சல்ன்றாங்க அப்படின்னு ஒன்று நம்ப தயாரில்லை. ஐயோ சும்மா சொல்லாத, நான் சும்மா 4 சீன் வந்திருக்கேன் அப்படின்றா. உண்மையிலேயே உன்னை வந்து அவ்வளோ தூக்கி கொண்டாடுறாங்கப்பா அப்படின்னு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிலாம் சொல்லும் போது ஆதிக்கும் சொல்லியிருக்காரு, உங்களுடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது மேம், உங்களுக்கு இது உண்மையிலேயே நீங்கள் எனக்கு ரொம்ப லக்கி கிடச்சிதுன்ற அந்த விஷயம் சொல்கிறார். இப்போ லண்டன்ல உடனே லண்டனில் போய் படமானு முடிவு பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் ஹைப் கொடுக்குறாங்க சிம்ரனுக்கு. அப்போ லண்டன் தேட்டரில் போய் உட்காந்து சிம்ரன் பார்க்கும்போது பார்த்தோம்னா இங்கே தான் அவருக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது பண்ணோம்னா லண்டன் தேட்டர்லேயே அவங்களுக்கு வந்துடுற சீன்லாம் அவ்வளோ ஓவர் கிளாப்ஸ் கொடுத்து ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம்னா சிம்ரன் வந்து மிரண்டு போய் படம் பார்த்துட்டு வெளியில் வந்து அவங்க இங்கே ஃபோன் அடிக்கிறாங்க ஆதிக்கு உங்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமாக எனக்கு வந்து இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும்னு நான் வந்து நீ சொல்லும்போது நம்பலை நான், ஆனால் அங்கேயே எனக்கு இவ்வளோ கிளாப்ஸ் வருது அப்படிங்கும்போது உண்மையிலே எனக்கு இந்த படம் கம்பேக், எனக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துட்டு ஆதிக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஆதிக்கு வந்து ரொம்ப thanks சொல்லி பேசுகிறாங்க. இப்படி என்னென்னா சின்ன சின்ன ரோல்னா கூட அந்த கேரக்டருக்கு தனியான ஆட்கள் அமைஞ்சிட்டால் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இதை நான் பேச வந்தேன். அதை ஆதிக்கு வந்து இந்த படத்தை இவங்க வேணும் இவங்க இவங்க செதுக்கி அர்ஜுன் தாஸ்லாம் அப்படி உள்ளே வந்துடுறதா, இல்லைன்னா அந்த கேரக்டருக்கெல்லாம் போட முடியாது. டியூல் ரோல் கொடுத்து ஆதிக்கு சொன்னோன்னா ஓகேன்னாரு, ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாரு. அப்படி உருவானது அந்த good bad ugly. இன்றைக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் இன்றைக்கி வந்து 6வது நாள், இன்றைக்கி நேத்தோட கலெக்ஷனில் கலக்கிட்டு போது பட்ஜெட் அது பெரிய ஹிட் இந்த படம். இதை இதற்கிடையில் இந்த படத்தினுடைய ஹிட்டை வச்சுட்டு மைத்திரி மூவி மேக்கர்ஸ் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இது ஹிட் இல்லை, சூப்பர் ஹிட் இல்லை, பாக்ஸ் ஆஃபீஸும் கிடையாது, ஆனால் ஹியூஜ் பிளாக் பஸ்டர் ஃபிலிம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அடித்தாங்க. அஜித்துடைய அந்த கேரியரில் இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் எங்களுக்கு அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணுறாங்க. அதை மைத்திரி மூவி மேக்கர்ஸ் இந்த படத்தினுடைய உருவானது இந்த அளவுக்கு வெற்றிக்கு முழு காரணமே அஜித் தான், அவர் இல்லைன்னா அந்த படத்தை என்னால் வந்து கொடுத்துருக்க முடியாதுன்னு சொல்லி ஆதிக்கு இன்னைக்கு எல்லார்ட்டையும் அவருடைய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த அளவில் இந்த ஃபேன்ஸுகள் இன்றைக்கி எவ்வளோ எவ்வளோ பாராட்டுதல் பெற்று கலெக்ஷனில் போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இது.
இப்போ ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்க முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், இந்த படத்துடைய பட்ஜெட் எத்தனை நாள் எடுத்தாங்க சார்?
சார், இந்த பட்ஜெட் வந்து 275 க்ரோஸ் பட்ஜெட்டில் ஃபிக்ஸ் ஆனது ஒன்று. இது வந்து இதற்கு மேலே நீங்கள் செலவு பண்ணீங்கன்ற விஷயத்தையும் சொல்லிட்டாரு மைத்திரி. பட் ஃபிக்ஸ் ஆனது 275 க்ரோஸ் பட்ஜெட். இந்த படம் தயாரிக்கப்பட்ட நாட்கள் வந்து 95 டேஸ் ஒன்லி. 95 நாட்களில் இவ்வளோ பெரிய ஒரு படத்தை முடிக்கிறதுக்கு ஒரு தனி டேலண்டே வேணும். உண்மையிலேயே ஆதிக்கு வந்து உண்மையிலேயே அவர் வந்து ரொம்ப பாராட்டுதலே சொல்லலாம் நம்ம. ஏன்னா பார்த்தீங்கன்னா அஜித்து, த்ரிஷா, இந்த வில்லன் குரூப்பு அண்டு சிம்ரனு, அதனுடைய லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட் கமர்ஷியலாக 95 டேஸில் கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆதிக்கு உண்மையிலேயே அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு ஆப்டான ஒரு டைரக்டராக தான் என்னோட பார்வையில் தெரியுது. எப்படி ஒரு ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் பஞ்சாப் நேஷனல் எஸ்பி முத்துராமன் ஃபிக்ஸாக இருந்தாரோ அந்த மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஆதிக்கு ஒரு பெரிய லெவலில் போகிறாங்க. அதாவது இதனுடைய 275 crores budget, 95 days அந்த ஷூட்டிங் டேஸ் அப்படி உருவான ஒரு படம் இன்றைக்கி வந்து கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கலக்கிக்கிட்டு இருக்கு. 5 நாளில் இது வரைக்கும் 5 நாள் ஆச்சு. ஃபஸ்ட்டு டே கலெக்ஷனே தமிழ்நாடு வந்து 31 கோடி ரூபா கிட்டத்தட்ட. ஓகேங்களா? 5 நாள் கனெக்ஷன் பார்த்துங்க. தமிழ்நாடு மட்டும் இது வரைக்குமே எனக்கு தெரிந்த வரைக்குமே ஒரு 100 கோடி ரூபாய்க்கு கிட்ட கிராஸ் பண்ணதாக எனக்கு ஒரு தகவல் எனக்கு வருது. மேபி 250 க்ரோஸ் கிட்ட இந்த 5 டேஸ் கலெக்ஷனை கிட்ட நெருங்கி இருக்கிறதாகவும் எனக்கு ஒரு மெசேஜ் வருது. இது சாதாரண விஷயம் கிடையாது சார். அஜித் அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த படம் வந்து பேசப்பட்டிருக்கிற படம். இதற்கு மேலேயும் கலெக்ஷன்கள் கண்டிப்பாக அள்ளிட்டு இருக்குங்கிறத என்னுடைய கணிப்பு. இது இந்த அளவில் போகிற இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு, என்ன கலெக்ஷனுங்கிறத நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு நான் கன்வே பண்ணுறேன். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய ஃபேன்ஸ் நேயர்கள் கேட்டதுனால இந்த விஷயத்தை எனக்கு வந்த தகவலை நான் அடிப்படையில் சொல்கிறேன். நான் மைத்ரி மூவி மேக்கர்ஸே வந்து ஒரு ரிசல்ட் ஒன்று கொடுப்பாங்க. இது ஹிட்டு சூப்பர் ஹிட் பாக்ஸ் ஆஃபீஸோட ஹியூஜ் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறத கம்பெனி டிக்ளேர் பண்ணிடுச்சு. அவங்களே ஸ்டேஜில் ஓப்பன் டாக் கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன கலெக்ஷன் ஆகிறத அதிகமாக சொல்ல முடியாது, கம்மியும் சொல்ல முடியாது.
சரிங்களா, கம்பெனி அவங்க என்ன இருக்குங்கிறத இமீடியட் டிக்ளேர் பண்ண போகிறாங்க. இதை பார்க்கிற நேயர்களும் சரி, அவங்களோட ஃபேன்ஸும் சரி, கமெண்ட் செக்ஷனில் இனிமேல் பிளாக் பஸ்டர் ஹிட்டு அப்படிங்கிற விஷயத்தோட ஹியூஜ் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறத நீ கமெண்டில் போடுங்க. உங்களுக்கு அது ஹாப்பியான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிக்கிறேன் நான் மேட்டரை. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய பிஸ்னஸ் வந்து அந்த டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்கு. ஹெவி அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு கொடுத்து வாங்கியிருக்காங்க. இனி சேட்டலைட் ஒன்று இருக்குது. இந்த பிஸ்னஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தோம்னா அப்படியே வந்து எகிரிக்கிட்டே போகுது. அஜித்துடைய அவங்களுடைய அந்த கேரியரில் ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட்டாக இந்த படம் தொடும் அப்படிங்கிறத நான் அடித்து சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
சார், அஜித் சாரோடைய அடுத்த படம் பண்ண போகிறது யாரு? இந்த ஹிட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா அஜித் சார் என்ன சொன்னார் ஆதி கிட்ட?
அடுத்த படம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியை வந்து ஆதிக்கு வந்து செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்காரு. இந்த விஷயத்தை வந்து அஜித் சார் ஃபாரினில் இருக்கார். இப்போ இவர் வந்து ஃபோன் மூலம் ஒரு தகவல் சொல்கிறார். சார் படம் block buster hit sir, collection அள்ளிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறார் அஜித்கிட்ட. அஜித் எல்லாமே கேட்டுட்டு ஆதிக்கிட்ட ஒரே சின்ன அந்த அட்வைஷன் எடுத்துக்கலாம், எப்படி இல்லை வெல்விஷர் சொல்கிறத கூட எடுத்துக்கலாம். ஆதிக், வெற்றியை இங்கே வச்சுக்காத, தோல்வியை வீட்டு வரையும் கொண்டு போயிடாத. நீ இனிமேல் எப்போ படம் பண்ணாலும் ஒரு முதல் படமாக நினச்சி நீ பண்ணு, அப்போ தான் நீ மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆணித்தரமாக திரும்பி சொல்லியிருக்கார். ஆதிக்கு வந்து அதை ஃபுல்லாக ஒரு குரு சிஷ்யன்ட்ட சொன்னால் எப்படி எடுக்க முடியுமோ அப்படி எடுத்துக்கிட்டு நீங்கள் சொல்கிறதே ஃபாலோ பண்ணுவோம் சார் அப்படின்ட்டு இருக்காரு. இப்படி ஒரு விஷயம் வந்து ஆதிக்கு அஜித் சார்ட்டை வந்து ஒரு ட்ராவல் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்காரு. இப்போது அஜித் சார் வந்து நெக்ஸ்ட்டு படம் நீங்கள் கேட்டீங்க. இப்போ ஃபாரினில் இருக்கார், அந்த கார் ரேஸ் சம்மந்தமான இருக்கார். மே ஃபஸ்ட் வீக் இங்கே சென்னை வர்றார். மே 1 அவருடைய பர்த்டே. இங்கே இருக்காரா அங்கே இருக்காராங்கிறத அவர் டிசைட் பண்ணணும். பட் ஃபஸ்ட் வீக் வர்றாரு இங்கே. கிட்டத்தட்ட மே 3வது வாரம் அஜித் சார் வந்த உடனேயே அவரோட அடுத்த படத்துக்கான ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ண போகிறார். அது யார் என்னங்கிறது கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது, அவரே சொல்லட்டும், அப்போ தான் நல்லா இருக்கும். இதற்கு இடையில வந்து மீண்டும் மைத்ரி மூவி மேக்கர்ஸே அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவலோட அவங்க ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதே ஆதிக்க வச்சே நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ ஆதிக்க பயங்கர டிமாண்ட். இப்போ இதற்கு இடையில வந்து டான் பிக்சர்ஸ் வேற உள்ள வரும், அது அவங்க நுழையிறாங்க. நம்ம தனுஷ் ஒரு லைன் சொல்லி ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்காரு, தனுஷ் டைரக்ஷனில் அஜித் ஹீரோவில் டான் பிக்சர்ஸ் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ப்ரெஷர். இந்த பக்கம் மைத்ரி மூவிஸ் ஆதியை வச்சு அவரு பண்ணணும்னா அவருக்கு ஒரு ப்ரெஷர். இதற்கிடையில் மூணாவது ஒருத்தர் உள்ள நுழையிறது ரெடி ஆகிட்டு இருக்காரு, ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், இந்த படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டர், அவுட் ரைட் வாங்கினார். அவர் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாருன்னா அஜித் சார்ட்ட டேட் கேட்குறாரு. சார் நான் ஆதிக்க வச்சுட்டு நீங்கள் ஒரு டேட் மட்டும் கொடுங்க, பட்ஜெட் பற்றி கவலைப்பட வேணாம், எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க சார், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் ஓப்பன் பண்ணுறார். இப்போ 3 ஒரு பிக் ஷாட் வந்து அஜித் சார்ட்டை வந்து ஃபுல் ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
சம்பளத்தை பற்றி நீங்கள் எதையுமே கோட் பண்ண வேண்டாம், எதுனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அடுத்த படத்துக்கு அஜித் சார் வந்து ஒரு 250 கோடி ரூபா சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன் நான் இதை.
இது வந்து இந்திய சினிமாவிலேயே அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய நபராயிருவார் அப்போ.
கண்டிப்பாக சார், அது மறுக்கவே முடியாது. ஏன்னா 250 கோடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதான் அஜித் என்ன ஒரு கோட் பண்ணலை, வெயிட்டிங் அவர் சொல்லுவார்ல அந்த மாதிரி வெயிட்டிங். பட் இவங்க வந்து கம்பெனிஸ் 3 பேருமே கொடுக்கறது ரெடியாக இருக்காங்க. இதற்கிடையில் நாலாவதும் ஒருத்தர் உள்ளே வர்றாரு, அவர் வெரி வெரி பிக் ஷாட். அந்த பிக் ஷாட் என்ன பண்ணுறாருன்னா சம்பளத்தை பற்றி எதுவுமே கோட் பண்ணலை. இது இவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணாலும் அதை விட ஒரு பெர்சன்டேஜ் அதிகமாக வச்சு கொடுக்குறது அவங்க ரெடியாக இருக்காங்க. அது யாருங்கிறத நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போ 4 பேர் மோதுறாங்க அஜித் கிட்ட. அஜித் என்ன முடிவு போகிறத விட ஸோ அவருடைய மைண்டில் தான் இருக்கும். வெயிட் அண்ட் சி, அவர் சொல்கிறது மாதிரியே நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ ஃபேன்ஸ்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் வந்து மே 3வது வாரம். ஸோ அஜித்தே வந்து அவர் நேரில் சொல்லுவார்.
ஓகே, thank you sir. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த அப்டேட் எல்லாமே கரெக்டாக வந்திருக்குது. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணலாம்.
நன்றி சார். ஓகே.